உங்க அனைவரையும் ஜெயம் தமிழ் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா ஏலாதி. டிஎன்பிஎஸ்சி நியூ syllabus படி 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரைக்கும் ஏலாதில இருந்து என்ன கேள்வி கேட்டாலும் நம்மளால மார்க் கன்ஃபார்மா ஸ்கோர் பண்ண முடியும். வாங்க நம்ம காணொலிக்குள்ள போலாம். முதல்ல சொல்லும் பொருளும். மாண்டார் அப்படிங்கிற சொல்லின் பொருள் என்னன்னா மாண்புடைய சான்றோர் என்பது சரியான விடை. வணங்கி என்பதன் பொருள் வந்து பணிந்து என்பது சரியான விடை. நுணங்கிய நூல், நுணங்கிய நூல் அப்படின்னா நுண்ணறிவு நூல் என்பது சரியான விடை. நோக்கி அப்படின்னா ஆராய்ந்து என்பது. இலக்கண குறிப்பு பாருங்க. நூல் நோக்கி, நூல் நோக்கி அப்படிங்கிறது நூலை நோக்கி. இதுல ஐங்கிற வேற்றுமை உறுப்பு மறைந்து வந்திருக்கு, அதனால இது இரண்டாம் வேற்றுமை தொகை. பழியில்லா மன்னன், இது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து பிரித்தெழுதுக. வழியொழுகி, வழியொழுகி, வழி கூட்டல் ஒழுகி என்பது சரியான விடை. அடுத்து சரியான விடை எழுதுக. 1 மார்க்ல எப்படி கேள்வி கேட்டாலும் ஏழாவதுல நம்மளால மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அந்த அளவுக்கு 6வது முதல் 12வது புக் வரைக்கும் நம்ம கவர் பண்ணி எடுத்திருக்கோம். மருந்து பொருள்களின் பெயரில் அமைந்துள்ள இரு நூல்கள். ஒரு நூல் வந்து திரிகடுகம், இன்னொரு நூல் வந்து ஏலாதி. சரியா? அடுத்து ஏலாதி அப்படின்னா ஏலத்தை முதலாக உடையது. மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் ஒன்று என்ன? ஏலாதி. வணங்கிய வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு என்னும் பாடல் ஏலாதியில் எத்தனையாவது பாடலாக வந்துள்ளது அப்படின்னு கேட்டா 59வது பாடலாக வந்திருக்கு. அடுத்து லவங்கம், திருநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகியவற்றால் ஆன மருந்து பொருளின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டா அது ஏலாதி. தமிழருக்கு அருமருந்து போன்ற நூல் எது அப்படின்னா அது ஏலாதி. ஏலாதி சிறப்பு பாயிரம், தனிச்சிறப்பு பாயிரம் உட்பட எத்தனை வெண்பாக்களை கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா 81 வெண்பாக்கள் என்பது சரியான விடை. திணைமாலை 150 என்னும் நூலின் ஆசிரியர் யாரு? கனி மேதாவியார். கனி மேதாவியார். சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை முதலான உயரிய அறக்கருத்துக்களை வலியுறுத்தி கூறும் நூல் என்ன நூல் அப்படின்னா ஏலாதி என்பது சரியான விடை. வாழ் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து என்ற பாடல் வரியை பாடியவர் யார் அப்படின்னா கனி மேதாவியார் என்பது சரியான விடை. வணங்கி வழியொழுகி மான்றாசல் கொண்டு நூல் நோக்கி நுணுக்கி நோக்கி நுணையா இணங்கி என்ற பாடல் வரியை பாடியவர் யார் அப்படின்னா கனிமேதாவியார் என்பது சரியான விடை.
ஏலாதியை இயற்றியவர் யார்? ஏலாதியை இயற்றியவர் கணிமேதாவியார். கணிமேதாவியாரின் மற்றொரு பெயர் என்ன? கணிமேதாவியாரின் மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு கேட்டா கணிமேதையர் என்பது சரியான விடை. இந்த கணிமேதையர் எந்த சமயத்தை சார்ந்தவர்? சமண சமயத்தை சார்ந்தவர். கணிமேதாவியாரின் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர் அப்படின்னு கேள்வி வந்துன்னா அவர் கிபி 5ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். கிபி 5ஆம் நூற்றாண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. கணிமேதாவியார் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்? கிபி 5ஆம் நூற்றாண்டு. ஓகே, எந்த நூலின் நற்கருத்துக்கள் கற்போரின் அறியாமையை அகற்றும்? ஏலாதி. இவ்வளவு நேரம் நம்ம கணிமேதாவியார் கணிமேதாவியார் பதில கணிமேதையார் எழுதிய நூல் எது? ஏலாதி. சரியா? கணிமேதாவியார்னு கேட்டாலும் கணிமேதையர் அப்படின்னாலும் யார்தான்? கனி மேதாவியார் தான். இந்த மாதிரியான டிஎன்பிஎஸ்சி அப்டேட்டட் சிலபஸ்க்கு இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நான் போடுற காணொலி உங்களை வந்து சேரும். நன்றி.